Hello friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான lunchboxrecipe தாங்க வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து காய்கறியே இல்லை, என்னடா லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுன்னு ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் ரொம்ப போர் அடிக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு ஒன் பாட் ரைஸ் சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தொட்டுக்குமே தேவையில்லை. உங்கள்கிட்ட வந்து கஞ்சி வத்தல், அப்பளம் இது இருந்தால் கூட சூப்பராக வந்து மேட்ச் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து ஒரு ஆம்லேட் வந்து வச்சுருக்கேன், கூடவே கொஞ்சமாக சிப்ஸ் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் வெறும் கஞ்சி வத்தல் இருந்தால் அதையே வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஒன் பாட் சமையல். இதுக்கு எந்த காய்கறியுமே தேவையில்லை, வெறும் வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும். இப்போ இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வந்து எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா வந்து பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கூடவே ஒரு அஞ்சே அஞ்சு வெந்தயம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய வெந்தயம் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒன்று நீங்கள் இதை தீய விட்டுட்டாலோ இல்லை வாயில் அகப்படுறப்ப கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வெந்தயத்தை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நிறையா வெந்தயம் வந்து போடவே போடாதீங்க, கசப்பு வந்து அதிகமாகிடும். வெந்தயம் போட்டால் தான் டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்குன்றதுனால ஒரு அஞ்சே அஞ்சு வெந்தயம் மட்டும் எடுத்துக்கோங்க. கூடவே வந்து ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்க்குறப்ப ரொம்பவே வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த எண்ணெயில் வந்து வதக்கிக்கோங்க. ரொம்ப வந்து நல்லா வதங்கணும்னு கிடையாது, ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால சீக்கிரமாக வந்து வெந்துடும். ஓரளவுக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் டு டூ மினிட்ஸ் வந்து இப்போ நம்ம போடுற எல்லாத்தையுமே சேர்த்து நீங்கள் வந்து வதக்கினா போதும். இப்போ இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு பத்து பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு பூண்டு நிறையா பிடிக்கும்னா நீங்கள் இன்னுமே நிறையா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்து இதையுமே வந்து வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் இந்த ரைஸ்க்கு வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ சீசன்றதுனால நீங்கள் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நான் சொன்ன மாதிரி மொத்தமாக ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வந்து லைட்டாக வந்து வதக்கி விட்டால் போதும். இந்த எண்ணெயில் அது வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நான் வந்து தண்ணி ரேஷியோ வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் வந்து ரைஸ் வந்து அளந்துருக்கீங்களோ அதுலேருந்து ரெண்டு பங்கு வந்து தண்ணி வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய பருப்பு சாதம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு டெக்ஸ்சரில் வந்து வரும். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழைவாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நம்மளோட வெங்காயம், தக்காளி, இந்த பூண்டு எல்லாமே வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சேர்க்க போகிறது புளி தண்ணி. புளி தண்ணியை அந்த ரைஸோட தண்ணி கூட நீங்கள் வந்து அளக்கக்கூடாது. புளி தண்ணி வந்து ஒரு ஹாஃப் கப் வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரைஸ்க்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு வந்து நீங்கள் தண்ணி வந்து ஊற்றணும். குழைவாக வேணும்னா ஒன்றுக்கு மூணு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றணும். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய், அதாவது ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவுக்கு புளி தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி, நான் இப்போ ஒரு கிளாஸ் வந்து ரைஸ் எடுத்துருக்கிறதுனால இப்போ ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி வந்து ஊற்றி, இப்போ நான் திரும்பவுமே உங்களுக்கு தண்ணி ரேஷியோ வந்து சொல்கிறேன். நீங்கள் இப்போ ரெண்டு கிளாஸ் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கீங்கன்னா நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றணும். ஒரு கிளாஸ் நிறையா வந்து புளி தண்ணி ஊற்றணும். இப்போ நீங்கள் குழைவாக வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ நாலு கிளாஸ் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து அஞ்சுலேருந்து அஞ்சரை கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றுனீங்கன்னா நல்லா வந்து குழைவாக வந்து வந்துடும். புளி தண்ணியும் நீங்கள் வந்து சாதத்துக்கு ஊற்றுற தண்ணியும் வந்து குழப்பிக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து தனித்தனியாக தான் நான் இப்போ சொன்ன மாதிரி ரேஷியோவில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணணும், தனி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த ரைஸ்க்கு தேவையான மொத்த உப்பையுமே வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கரிக்கிற ஸ்டேஜில் இருக்கணும், அப்போ தான் சாதத்தில் நல்லா வந்து அப்சார்ப் ஆகிட்டு உங்களுக்கு வந்து அது நல்லா வந்து டேஸ்ட்டாக வந்துருக்கும். நம்ம பிரியாணிக்கெலாம் கொஞ்சம் அதிகமாக உப்பு வந்து போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து உப்பு போடணும். இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கிறதுனால நல்லா தலை தலைன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா உங்களுடைய ரைஸை வந்து போட்டுட்டு நீங்கள் இந்த குக்கரோட மூடியை வந்து போட்டு வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பருப்பு சாதம் அளவுக்கு நல்லா வந்து ரெடி ஆகிடும். இல்லை பத்து நிமிஷம் வெயிட் பண்ணாமல் ஃபர்ஸ்ட் விசில் வரைக்கும் வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகிடும். குழைவாக வேணும்னா நீங்கள் ரெண்டு விசில் வர வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா நல்லாவே வந்து குழைவாக வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இந்த மாதிரி தான் நீங்கள் குக்கரில் எந்த ரைஸ் வச்சாலுமே நீங்கள் வந்து செய்யணும். நீங்கள் இப்போ பிரியாணி செய்கிறீங்கன்னா கூட நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரைஸை வந்து போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணி விசில் வரலனாலும் பரவாயில்லன்னு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ரைஸ் வந்து நல்லா வந்து குக் ஆகிட்ருக்கும். இல்லைன்னா நீங்கள் இந்த பத்து நிமிஷம் வெயிட் பண்ணாமல் நல்லா சிம்மில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு விசில் எப்போ வருதோ அப்போ வந்து நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. மேக்ஸிமம் இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களோட ஃபஸ்ட்டு விசில் விசில் வந்து வந்துடும். வரலன்னா கரெக்டாக டென்த்து மினிட்ல நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லா தண்ணி கொதிக்கிறப்ப நம்மளோட ரைஸை வந்து போட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் வந்து வச்சுட்டிங்கன்னா உங்களுடைய இந்த ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரைஸ். நீங்கள் வந்து இதை நம்ம எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல. இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து ஒரு சூப்பரான டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போகுது. கண்டிப்பாக இந்த மாதிரி வேர்ஷனில் நீங்கள் ஒரு தடவை வந்து உங்களோட லன்ச் பாக்ஸ்க்கு உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க. வெறும் அப்பளம் மட்டும் வச்சு இல்லை சிப்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம பருப்பு சாதம் அளவுக்கு எந்த அளவுக்கு அது வந்து கரெக்டாக வந்து குக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குழைவாக வேணும்னா ரெண்டு விசில் வந்து வச்சு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக. இப்போ வந்து நெய் வந்து விட்டு நீங்கள் இதை கிளறி எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட ஒரு அருமையான ஒன் பாட் பூண்டு சாதம் வந்து ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்க கூடயுமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு உங்களோட வேல்யூபிளான டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.